ஏடுதூக்கி பள்ளியில் இன்று பயிலும் பையன்தான் நாடு காக்கும் தலைவனாய் நாளை விளங்கப் போகிறான். தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். எதிர்காலம் பெய்குளத்தில் எதிர் நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட எழுதிட பேதமை புரிந்திட. அதிபர் அவர்களே, ஆசிரியர்களே, வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே, என் மாணவ சகோதரர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம் கூறி தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் உங்கள் காதுகளை. விவசாயம். மண்ணென்றால் செம்மண், கரிசல் மண், வண்டல் மண், களிமண் என்பது பொது புரிதல். ஆனால் மண்ணை அதன் இயற்கை சூழல் சார்ந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என வகுத்து அந்தந்த மண்ணிற்குரிய பயிர் செய்து வாழ்ந்தவன் தமிழன். மாடு கட்டி போரடித்தால் மாளாது என ஆனை கட்டி போரடித்தது தமிழ் மண். அறுத்து கட்டிய நெல்மணிகளை போரடிக்க மாடுகள் போதாது என யானைகள் கொண்டு போரடித்தார்களாம் அன்றைய விவசாயிகள். விவசாயம் என்பது ஏதோ பிழைப்பதற்கான ஒரு தொழில் அல்ல, அது வாழ்வின் ஒரு அங்கம். இது மிக புனிதமானது. மனிதனின் வாழ்வியல் அம்சத்தோடு பின்னி பிணைந்தது. இங்கு விதைப்பது தொடங்கி அறுவடை வரை ஒரு விழாவாக கொண்டாடப்படுகிறது. 5000 வகை நெல் ரகங்கள் கதிராடி செழித்தோங்கிய பூமி வேறெங்காவது உண்டா? ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு சுவை, தனி மருத்துவ குணம். ஆண்டவனுக்கு நிகராக விவசாயத்தை நினைத்தான் தமிழன். பசியால் துடித்தாலும் விதை நெல்லை உண்ணமாட்டான். அது அடுத்த உழவுக்கானது, அடுத்தடுத்த தலைமுறைக்கானது என ஆணித்தனமாக நம்பினான். வறட்சி, வெள்ளம், இயற்கை சீற்றத்தால் தான் அழிந்தாலும் விதை நெல்லை அழிய விடக்கூடாது என அவற்றை ஆலய கோபுர கலசத்திலும் சேமித்து வைத்தனர் நம் முன்னோர்கள். கண்ணுக்கெட்டிய தூரமெல்லாம் கழனி வயல்கள், காணுமிடமெல்லாம் பச்சை வயல்கள். வயல்கள் வளங்களை வாரி வழங்க, வளங்களை வாரி வழங்கிய வள்ளல்கள் வாழ்ந்த நாடு நம் நாடு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்பது திருவள்ளுவர் வாக்கு. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், விண்ணில் உண்டு களிப்போரை நிந்தனை செய்வோம் என எம் பாரதி உழவு தொழிலுக்கு பாடிய பாடல். அப்படிப்பட்ட விவசாயம் இன்று எப்படி இருக்கிறது தெரியுமா? ஊருக்கே சோறு போட்ட விவசாயி தன் வயிற்றுக்கு சோறின்றி தவிக்கும் அவல நிலை. வயல்களை நம்பி வாங்கிய கடனுக்கு கடனை கட்ட முடியாமல் தற்கொலை செய்யும் அவல நிலை. நாம் ருசிக்க சீரக சம்பா, பாசுமதி, பொன்னி எனும் உயர் ரக அரிசிகளை வழங்கிவிட்டு தான் மட்டும் ரேஷன் கடை அரிசியை உண்ணும் அவல நிலை.
ஒரு தாய் தன் குழந்தையை பேணி காப்பது போல ஒரு விவசாயி தன் பயிர்களை பேணி காத்து நம் கையில் ஒப்படைக்கின்றான். என்னை கேட்டால் மாதா, பிதா, குரு, தெய்வம் எனும் வரிசையில் மாதாவுக்கு நிகராக விவசாயியை இடம்பெற வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட தாய்க்கு நிகரான விவசாயியை என்னவெல்லாம் செய்திருக்கிறோம் தெரியுமா? பழம் சோறு சாப்பிடவும் கடன்காரனை வீட்டு வாசலில் நிற்க வைத்திருக்கின்றோம். இதற்கெல்லாம் எது காரணம் தெரியுமா? நமக்கு சோறு போட்ட நிலத்தை எப்போது கூறு போட நினைத்தோமோ என்று இயற்கை விவசாயத்தில் இருந்து மாறி செயற்கை உரம், செயற்கை பூச்சிக்கொல்லி என்று உபயோகப்படுத்த ஆரம்பித்தோமோ, என்று கழனி வயல்களை கொங்கிரீட்டு கட்டிடமாக மாற்றினோமோ அன்று பிடித்தது தலைவலி. ரியல் எஸ்டேட் எனும் பெயரில் கொஞ்சம், அடுக்குமாடி கட்டிடம் எனும் பெயரில் கொஞ்சம், சாலை விரிவாக்கம் என கொஞ்சம், இப்படி விளை நிலங்களை கூறு போட்டால் பிறகு எப்படி உயிர் வாழ முடியும்? என்னதான் தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்தாலும் பசியெடுத்தால் பணத்தை சோறாகவும் சில்லறை காசை குழம்பாகவும் நகை நட்டை கூட்டாகவும் வைத்து சாப்பிட முடியுமா? என்னதான் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்தாலும் சாப்பிட்டுத்தானே ஆக வேண்டும். பணம் சம்பாதிக்க 1000 வழிகள் உள்ளன. ஆனால் உணவு சம்பாதிக்க விவசாயம் ஒரு வழி மட்டுமே உள்ளது. என்று வீட்டுக்கு ஒரு மரம் என்பது போல வீட்டுக்கு ஒரு விவசாயி என்று போற்றப்படுகிறதோ அன்று நம் நாடு முதல் நிலை அடையும். ஒவ்வொரு இளைஞனும் நான் பொறியியலாளராக வேண்டும், வைத்தியராக வேண்டும், வழக்கறிஞராக வேண்டும் என்று பெருமை கூறுவது போல நான் விவசாயியாக வர வேண்டும் என கூறும் அளவுக்கு வர வேண்டும். நானும் எதிர்காலத்தில் என்ன பணி புரிந்தாலும் ஒரு பரப்பு நிலத்திலாவது விவசாயம் செய்வேன் என உறுதி பூணுகிறேன். நண்டு ஓட பயிர் நடனும், நரியோட வாழை நடனும், தேரோட தென்னை நடனும். எப்படி எப்படி? நண்டு ஓட பயிர் நடனும், நரியோட வாழை நடனும், தேரோட தென்னை நடனும் என்ற ஆன்றோர் கூற்றுக்கிணங்க ஒவ்வொரு மனிதனும் விவசாயம் செய்ய வேண்டும். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில் எனும் பாட்டுக்கிணங்க அயல் நாட்டில் நமது மதிப்பு உயர விவசாயம் செய்வோம். இறுதியாக ஒன்று கூறிக்கொள்கிறேன். விதைகள் கீழ் நோக்கி விழுந்து விருட்சமாய் மேல் நோக்கி வளர்வது போல விழும்போது விதைகளாவோம், எழும்போது விருட்சமாவோம். காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். இனியும் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம்.